சவால்களுக்கு மத்தியிலாவது 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தினார். விரிவாக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பிலான எதிர்கால வேலை திட்டம் தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் இன்று முற்பகல் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடினர்.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை தூதுக்குழுவின் தலைவர் எவன் பப்பஜோஜு தலைமையிலான குழுவினர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுள்ளமையால் வலுவான அடித்தளம் ஊடாக பொருளாதார வளர்ச்சியை அடைந்து புதிய பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்தி இலங்கையை சர்வதேச அளவில் முன்னேற்றுவதற்கான வேலை திட்டத்தை துரிதப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார். நாட்டில் முதலீட்டுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதன் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் சுங்க வரி சலுகைகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப்பிரிவு தெரிவிக்கின்றது. இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மையை தொடர்ச்சியாக பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இலங்கைக்கு தொடர்ந்து கிடைக்கும் என ஜனாதிபதி இதன்போது நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியம் இதுவரையில் இலங்கைக்கு வழங்கியுள்ள ஆதரவுக்கு நன்றி தெரிவித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்கு கிடைக்கும் பொருளாதார வளர்ச்சியின் அனைத்து பயன்களையும் மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுப்பதாக வலியுறுத்தினார். இலங்கையை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்வதில் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் மேற்கொண்டுள்ள உறுதிப்பாட்டை பாராட்டிய சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்கும் இலங்கையை உலகளவில் முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் தேவையான ஆதரவை வழங்கவுள்ளதாகவும் கூறியுள்ளனர்.